வணக்கம், சேலத்திலிருந்து நடராஜன். முப்பு பற்றின நிறைய விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். ஸோ முதல் வீடியோவில் முப்பு பற்றின பல விளக்கத்தை கொடுத்துருக்கேன். ஸோ எத்தனை வகையான முப்பு இருக்குது, அதில் வந்து மருத்துவத்துக்கான முப்பு, அது என்ன வேலை செய்யுது, அது எந்த மாதிரி விஷயங்களை நம்ம கொடுத்துட்ருக்கோம், அது எப்படி குணமாகுது அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கோம். இப்போ வந்து முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். முப்பு அப்படிங்கிறது நான் சொல்லியிருக்கேன், பஞ்சபூதங்களால் அழிக்க முடியாத ஒரு முழுமை பெற்ற பொருள் தான் முப்பு அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஸோ அப்போ பஞ்சபூதங்களால் அழிக்கவே முடியாது அப்படின்னா அப்போ பல பேருக்கு வந்து யோசிப்பாங்க, இது அது எப்படி அழிக்க முடியாது அப்படிங்கிறது. ஸோ அப்போ அந்த மாதிரி அழிக்க முடியாமல் இருந்தால் மட்டுமே அது முழுமை பெற்ற பொருள். அந்த முப்பு, முழுமை பெற்ற முப்புவை இன்னைக்கு யாருமே வந்து பார்த்துருக்க முடியாது. அது எப்படி இருக்குன்றதை நீங்கள் கூகுளில் போயிட்டு நீங்கள் சர்ச் பண்ணீங்கனாலும் முப்புவோட இமேஜ் உங்களுக்கு கிடைக்காது. ஸோ ஏன் அப்படி கிடைக்காது அப்படின்னா அந்த மாதிரி யாரும் வந்து முழுசாக முடிச்சது கிடையாது. இப்போது கோயில்பட்டியில் முழுமை பெற்ற ஒரு பொருளாக அந்த முப்புவை முடித்து இன்னைக்கு மருத்துவத்துக்காக பயன்பட்டு கொண்டு இருக்கிறதுனா அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு சக்தி நமக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜென்மத்தில் நம்ம கையில் கிடைச்சிருக்கிறது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும். அந்த முப்புவை பஞ்சபூதங்களால் அழிக்க முடியாதுங்கிற ஒரு விஷயத்தை தான் இப்போ நாம் வந்து வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படி அதை அழிக்க முடியல அப்படிங்கிற வீடியோவை நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா உண்மையிலேயே நீங்கள் பார்க்குறவங்களே ஒரு அதிர்ஷ்டசாலி தான். இந்த முப்புவை இந்த வீடியோ மூலியமாக நீங்கள் பார்த்துட்டாலே அதுவும் ஒரு பெரிய ஒரு பாக்கியம் தான். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு விஷயமா நான் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். நீங்கள் அந்த வீடியோவை கம்பல்சரி ஃபுல்லாக பாருங்கள். இந்த சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா இது மாதிரி நிறைய வீடியோஸ் வரப்போகுது, நிறைய டெஸ்டிமோனல்ஸ் இது கொடுத்து எப்படிலாம் குணமாக இருக்குதுன்றது விஷயத்தை எல்லாத்தையுமே நம்ம கொடுக்க போகிறோம். அதனால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா முப்பு வந்து இப்போ வந்து வெயிட் போட்டு பார்க்க போகிறோம். ஸோ 20.6 கிராம் இருக்குது. காவி கலரில் நைஸ் பவுடராக இருக்கக்கூடிய இந்த முப்புவை இப்போ வெயிட் போட்டு பார்த்ததுல 20.6 கிராம் இருக்குது. இப்போ இந்த முப்பு மேலே நார்மலாக வந்து உஃப்னு ஊதுனாலே பறக்கக்கூடிய இந்த பவுடரு இப்போ நெருப்பு வச்சு அடிக்கிறாங்க. ஏரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து அடிக்குது. நெருப்பும் அது மேலே அவ்வளோ ஃபோர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா படுது. இப்போ பார்த்தீங்கன்னா பழுக்குது பாருங்க, பழுக்குது. எடுத்த உடனே நெருப்பு வந்து அதில் இல்லாமல் போயிடுது. ஸோ ஒரு துகள் கூட பறக்கலை, கருகலை, புகை வரல. ஸோ இப்போது இதை மறுபடியும் இவ்வளோ ஃபோர்ஸாக நம்ம நெருப்பை கொடுத்து எல்லாம் பண்ணியும் மறுபடியும் நம்ம அதை வெயிட் போட்டு பார்த்தோம் அப்படின்னா நாம் பார்த்த அதே 20.6 கிராம் தான் இருக்கும். 1 மில்லி கிராம் கூட குறையாது.
என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா? எவ்வளோ பெரிய அற்புதமான விஷயம் பாருங்கள். உண்மை தன்மை உடைய ஒரு முப்பு பஞ்சபூதம் அழிக்க முடியாதுங்கிற ஒரு விஷயம் நான் வந்து சொன்னாலும் இப்போ நான் வந்து உங்களுக்கு காமிச்சிருக்கேன் அதை. இது வந்து வேற யாராலையுமே காமிக்க முடியாது. ஏன்னா இப்போ 1000 ஆண்டு காலமாக வந்து பார்த்தீங்கன்னா மருத்துவத்துக்கான முப்பை இது வரைக்கும் யாரும் கட்டி முடிக்கல. அந்த ஒரு கட்டி முடித்த ஒரு அதிசயத்தை தான் இப்போ நீங்கள் வந்து பார்த்துருக்கீங்க. அதுக்கான ப்ரூஃபையும் உங்களுக்கு காமிச்சிட்டேன். நெருப்புனாலேயோ காற்றுனாலேயோ அதை வந்து எதுவுமே செய்ய முடியாது. எவ்வளோ நீங்கள் நெருப்பு கொடுத்தாலும் அது வந்து உள் வாங்கக்கூடிய ஒரு சக்தி உடையது அப்படிங்கிறது நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோ பாருங்கள். இதை விட ஒரு ஆச்சரியமான விஷயம், நீங்கள் ஆசிடே கொடுத்தாலும் முப்பு ஆசிட் அழிச்சிடுமே தவிர ஆசிடால் முப்பு எதுவுமே செய்ய முடியாது. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களையும் இப்போ பார்க்க போகிறீங்க. பார்த்துட்டு அதுக்கு அடுத்து நான் உங்களுக்கு இன்னும் ஒரு ஆச்சரியத்தை நான் காமிக்க போகிறேன். பார்த்துட்டு வாங்க.
இந்த வீடியோவில் நாம் முப்பு ஆசிட், முப்புல ஆசிடை ஊற்றினோம்னா ஆசிட் எப்படி அழியுது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ ஃபஸ்ட்டு ஒரு காப்பரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளரில் சின்ன பீஸ் போட்டாச்சு. முப்பு ஒரு டம்ளரில் நாம் போட்டிருக்கோம், ஒரு ஸ்பூன் வந்து போட்டாச்சு. இப்போ இதில் நாம் ரெண்டுத்துலேயுமே ஆசிட் வந்து ஊற்ற போகிறோம். ஃபஸ்ட்டு அந்த காப்பர் பீஸ் இருக்கக்கூடிய அந்த கிளாஸில் ஆசிடை வந்து கொஞ்சமாக ஊற்றுறோம். அது போட்ட உடனே பார்த்தீங்க அப்படின்னா அது அழிக்க ஆரம்பிச்சிருது. ஸோ அடுத்து இதில் வந்து முப்புல நம்ம ஊற்றும் போது புஷ்ஷுன்னு பாருங்கள், ஒரு செகண்ட் தான் வரும். அதுக்கப்புறம் அது அணைஞ்சு போயிடும், ஆசிட் அழிஞ்சு போச்சு. மறுபடியும் நீங்கள் ஆசிட் ஊற்றுனீங்கனாலும் அது நார்மலாக தான் இருக்கும், ஒரு தண்ணி ஊற்றுன மாதிரி தான் இருக்கும் எஃபெக்ட். வேறு எந்த ஒரு இதுவும் சேஞ்சஸும் நடக்காது. இப்போ அந்த ஆசிட்ல பாருங்கள், ரொம்ப மறுபடியும் ஊற்றினாலும் உங்களுக்கு என்ன ஆகுதுங்க, மறுபடியும் ஊற்றினாலும் அது பொரிஞ்சிக்கிட்டே தான் இருக்கும். இங்கே மறுபடியும் ஊற்றுனீங்கன்னா அப்படியே நார்மலாக இருக்கும். இந்த உப்புவை மறுபடியும் நம்ம வெயிட் போட்டு பார்த்தாலும் எவ்வளோ வெயிட் போட்டோமோ அவ்வளோதான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி ஒரு வீடியோஸை இந்த மாதிரி டைரெக்டாக எடுத்து நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கவே மாட்டோம். ஸோ மிகப்பெரிய ஒரு குடுப்பனை இது, இந்த விஷயத்தை பார்க்கறது. இதை டாக்டர் சண்முகராஜ சார் டைரெக்டாக வந்து வீடியோ அவர் கையாலே எடுத்து நம்ம சித்தரையா வந்து இதை எக்ஸ்பிளைன் பண்ண வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த ஒரு அற்புதமான விஷயம் நம்ம கையில் கிடைச்சதுக்கு முதல்ல நம்ம இறைவனுக்கு நன்றி சொல்லியே ஆகணும். இதை நம்ம கையில் மருத்துவத்துக்காக பயன்படுத்தி அதை நமக்கு இந்த விஷயம் எல்லா நோய்களையும் போக்குவதற்கான ஒரு வாய்ப்பையும் கொடுத்த இறைவனுக்கு மறுபடியும் ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். நன்றி.
எப்படிங்க இருந்துச்சு பார்த்துட்டிங்களா? ஸோ இப்போ நான் சொன்ன விஷயத்த நான் ஃபஸ்ட்டு போட்ட வீடியோவை நான் இப்போ ப்ரூஃப் பண்ணி காமிச்சிருக்கேன். இதுதான் ஒரிஜினல் முப்பு, பஞ்சபூதங்களை அழிக்க முடியாது அப்படிங்கிற விஷயத்த இப்போ நீங்கள் பார்த்தாச்சு. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் சொன்னேன், முப்பு வந்து ஊடுருவி போகக்கூடிய தன்மை உள்ளது அப்படின்றது.
அதாவது பெனிட்ரேஷன் பவர் எதுக்குள்ள வேணாலும் ஊடுருவி போகும் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதுக்கும் ஒரு டெஸ்ட் எடுத்து இப்போ அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னா உங்களுக்கு ஒரு வீடியோ கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துட்டு வாங்க. அதுக்கப்புறம் நாம் டிஸ்கஸ் பண்ணுவோம் எந்த மாதிரி விஷயத்துக்கு இந்த முப்பு பயன்படுத்தும் பொழுது எந்த மாதிரி ரிசல்ட்ஸ் கிடைக்கும். 4448 நோய்களும் முப்பு மூலியமா தீர்க்கப்படும் என்பது 100க்கு 100 உண்மை அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. அந்த வீடியோவும் பார்த்துட்டு வாங்க.
இந்த வீடியோவில் நம்ம முப்பு ஸ்ப்ரே எந்த அளவுக்கு பெனிட்ரேஷன் பவர் இருக்கு அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். இப்போ கேஸ் ஸ்டவ் பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ளேமில் வச்சிருக்கு. இப்போ கேஸ் சிலிண்டருக்கு வெளியில நம்ம வந்து என்ன பண்ண போறோம்னா, நம்ம முப்பு ஸ்ப்ரேவை வெளியில சிலிண்டருக்கு வெளியில ஒரு அரை அடி தள்ளி ஒரு 5 ஸ்ப்ரே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ப்ரே பண்ண போகிறோம். இப்போ அந்த ஸ்ப்ரே பண்ணிட்டு அந்த சிலிண்டர் போய் நம்ம ஸ்டவ்ல ஜாயின் பண்ற இடத்துல அந்த டியூப்ல ஒரு ஸ்ப்ரே வந்து கொடுத்துட்டோம்னா போதும். இது எந்த அளவுக்கு வந்து இந்த இவ்வளவு இரும்பு உள்ள திக்னஸ் உள்ள அந்த சிலிண்டருக்கு உள்ள பெனிட்ரேஷன் ஆகி உள்ள போய் கெட்டதை அழிச்சு நல்ல விஷயத்த, அதாவது இந்த ஹீட்டிங் பவரை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஃபயரை வந்து எந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குது அப்படிங்கிறத பாக்குறீங்க நீங்க. இப்போ அடுத்த செகண்ட்ல இது நடக்குது. ஸோ இதே மாதிரி தான் நம்மளுடைய உடம்புக்குள்ள செல்களில் போய் வந்து பெனிட்ரேஷன் ஆகி உள்ள போய் வேலை செய்யும். இப்போ இந்த மாதிரி எரியறத நீங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா சிம்மில் வச்சாலும் இதே அளவு, இப்போ நீங்க நார்மலா ஃபுல் ஃபிளேம்ல எப்படி வைப்பீங்களோ அதே மாதிரி சிம்மில் வச்சாலே போதும், அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஹீட்டை வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுக்கும். ஸோ அப்போ வந்து ஒரு 60 நாள் வர சிலிண்டர் இன்னும் 10 நாள் வந்து பாத்தீங்கன்னா சேர்த்து வரும். ஸோ அந்த மாதிரி பெனிட்ரேஷன் பவர் அப்படிங்கறத இப்போ நம்ம கண்ணிலே பார்த்துட்டோம். நன்றி.
என்ன நண்பர்களே, பார்த்தீங்களா? ஸோ வந்து ஒரு பெனிட்ரேஷன் பவர் எப்படி ஆகுது பாருங்க. ஒரு சிலிண்டருக்கு வெளியில நீங்க ஒரு ஹாஃப் ஃபீட் தள்ளி ஒரு ஸ்ப்ரே அடிக்கும் பொழுது அந்த ஸ்ப்ரே அவ்வளோ திக்னஸ் இரும்பு உள்ள அந்த அந்த சிலிண்டரை உள்ள ஊடுருவி போய் உங்களுக்கு எரியக்கூடிய தன்மையை அடுத்த செகண்ட்ல மாத்துது. இது எப்படி சாத்தியம்? ஸோ இதெல்லாம் வந்து பல விஷயங்களை ப்ரூவ் பண்ணவே முடியாது. எதனால இப்படி ஆகுதுன்னு, ஏன்னா வந்து ஒரு கடவுளுடைய படைப்பு அது. இது முப்புங்கிறது பஞ்சபூதங்களிலேயே அழிக்க முடியாதுன்னும் பொழுது அப்போ அது எவ்வளோ பெரிய பவர் உள்ள ஒரு விஷயமா இருக்குன்னு பாருங்க, அந்த சித்தர்கள் பயன்படுத்துனதெல்லாம். ஸோ அதையெல்லாம் இன்னைக்கு வந்து நம்ம கண்ணில் பார்க்கறதே ஒரு பெரிய பாக்கியம். அதை இன்னைக்கு வந்து வாங்கி பயன்படுத்துறதுன்றது உண்மையிலேயே ஒரு குடுப்பனை இருந்தால் மட்டும்தான் அது நடக்கும். அது நாங்கள் நிறைய இடத்துல பார்த்துட்டோம். எல்லாருக்கும் இது போய் சேராது. கண்டிப்பாக இது மூலியமா ஒரு நல்ல விஷயம் நடக்கணும் அப்படின்ற எங்கே ஒரு வேண்டிக்கிட்டு இருந்தாலும் அவங்க இடத்துக்கு இது போய் ரீச் ஆகுன்றது 100க்கு 100 உண்மை. இப்போ இந்த 3 விஷயத்தையும் பார்த்தாச்சு. இப்போ உங்களுக்கு நம்பிக்கை வந்திருக்கும், இது வந்து ஒரிஜினல் முப்பு தான் அப்படிங்கிறது. ஸோ அப்போ இந்த ஒரிஜினல் முப்பு வந்தாச்சு. இப்போ இதை மருத்துவத்துக்காக எப்படி பயன்படுத்துறாங்க அப்படிங்கிறத இப்போ பார்க்க போறோம்.
சித்தர்களுடைய நூலில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மனித உடம்புல அதிகபட்சமாக 4448 வியாதிகள் அப்படிங்கிறது அன்னைக்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா முடிவு பண்ணி வச்சிருக்காங்க. இதுக்குள்ளதான் இத்தனை வியாதிகள் தான் வரும் அப்படின்றத அன்னைக்கே வந்து நிர்ணயிச்சு வச்சிருக்காங்க. அத்தனை வியாதிகளுக்குமே ஒரே ஒரு விஷயத்தை நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா, இல்லை சரி செஞ்சீங்க அப்படின்னா எல்லாமே சரியாகும் அப்படின்றது எவ்வளோ ஒரு நுணுக்கமான விஷயத்தை அன்னைக்கே வந்து யோசிச்சிருக்காங்க பாருங்க. இப்போ அதை வச்சு நம்ம பார்க்குறப்போ மனிதனுடைய உடம்பு எதனால் ஆனதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே செல்கள் தான். செல்கள் ஆரோக்கியமாக இருந்துச்சு அப்படின்னா அதுவே நம் தன்னுடைய உடம்பை சரி பண்ணிக்கக்கூடிய ஆற்றலை வந்து இறைவன் கொடுத்துருக்கான். ஒரு உதாரணத்துக்கு ஒரு டஸ்ட்டு உள்ளே வந்துருச்சு, உடனே என்ன ஆகும்னா நமக்கு தும்பல் வரும். தும்பல் ஏன் வருதுன்னா அதுவே வந்து ஆட்டோமேட்டிக்காக உள்ள இருக்கிற டஸ்ட்டை வெளியில் எடுக்கிறதுக்காக தும்பல் வருது. ஒரு வைரஸ் உள்ளே வந்துருச்சுன்னா உடனே நமக்கு ஃபீவர் வருது. ஏன்னா உள்ளே இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளை உள்ளே இருக்கக்கூடிய அந்த வைரஸை வெளியில தள்ளும். அதோட சண்டை போடும் பொழுது அது நமக்கு ஃபீவராக வந்து அந்த வைரஸ் வந்து வெளியில வரும். ஸோ இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே இறைவன் வந்து தன்னுடைய உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் அதுவே சரி பண்ணிக்கக்கூடிய தன்மையில தான் ஆண்டவன் படைச்சிருக்கான். ஆனா அதுல ஒரே ஒரு செக் பாயிண்ட் வச்சிட்டான். எப்படி வச்சிருக்கான்னா, செல்கள் ஆரோக்கியமா இருக்கணும். செல்கள் ஆரோக்கியமா இருந்தால் மட்டுமே அனைத்து வியாதிகளையும் தீர்க்க முடியும். அப்ப செல்லை எப்படி ஆரோக்கியமா வச்சுக்கிறது? நல்ல தண்ணீர், நல்ல காற்று, நல்ல உணவு, சுத்தமான உணவு, இந்த மூணு விஷயத்தையும் நீங்க சரியான முறையில நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா செல்கள் ஆரோக்கியமா இருக்கும். சரி, அப்போ வந்து இப்போ நான் நல்லா தானே சார் சாப்பிட்டுட்டு இருக்கேன், நல்லா நல்லா நிறைய தண்ணி குடிக்கிறேன், நல்ல ஆரோக்கியமாக உணவை தான் எடுத்துட்டு இருக்கேன், நல்ல காற்றை தான் சுவாசிக்கிறேன் அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? அப்போ யோசிச்சு பாருங்க. தண்ணி இன்னைக்கு எல்லாமே வந்து சுத்தமான தண்ணீர் நம்ம நினைக்கிறோம். RO water ரொம்ப சுத்திகரிச்ச தண்ணின்றோம். அதை சுத்திகரிக்கும் போது எல்லாமே போயிடுது. அதில் நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே அதில் வெளியில் போயிடுது. வெறும் சக்கையை தான் நம்ம குடிக்கிறோம். உணவில் எடுத்துக்கிறோம் அப்படின்னா உணவும் அதே மாதிரி தான். எல்லாமே இன்னைக்கு பெஸ்டிசைட்ஸ் எல்லாமே கெமிக்கல்ஸ் போட்டு தான் வருது. ஸோ அப்போ நான் ஆரோக்கியமாக மட்டும்தான் எடுத்துக்கிறேன்னா கண்டிப்பாக கிடையாது உணவுகளை. சரி, காற்று எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப மாசுபட்டிருக்கு. நீங்கள் சுவாசிக்கிற காற்றில் எவ்வளோ விஷயங்கள் இருக்குன்றத நமக்கு இப்போ நேரில் பார்த்தா புரியாது. நம்ம சுவாசிக்கும் பொழுது அதை எடுத்துக்கக்கூடிய விஷயங்களை நீங்கள் வந்து மைக்ரோஸ்கோப் வச்சு தான் பார்க்கணும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை மூணுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சரியான முறையில் எடுத்துக்கிறது இல்லை. அதனால் செல்கள் எல்லாமே டேமேஜ் ஆகிட்டே போகுது. செல்கள் வந்து சத்துக்களை இழந்து அது டேமேஜ் ஆகி அது டெட் ஆகி அது டெட்டான செல்ஸ் ரிமூவ் ஆகலை அப்படின்னா, அந்த இடத்துல புது செல்கள் உற்பத்தி ஆகலை அப்படின்னா கண்டிப்பாக எந்த வயதும் பார்க்காமல் அத்தனை வயதினருக்குமே நோய்கள் வரும். எந்த ஆர்கான்ஸில் எந்த பிரச்சனை வரும்னு யாராலையும் கணிக்கவே முடியாது.
அதுதான் இப்போ நடந்துட்டுருக்கு. கிட்டத்தட்ட இப்போ ரீசெண்டாக வரக்கூடிய ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய கிட்னி ஃபெயிலியர்ஸ் தான் இருக்குது, கேன்சர்ஸ் வந்துட்டுருக்கு, ரொம்ப பரவிக்கிட்டே இருக்குது. மலட்டுத்தன்மை, அதாவது குழந்தை பிறக்க முடியலன்னு எனக்கு ஹாஸ்பிட்டல்ஸ் நிறையா வந்துருச்சு. இது எல்லாமே இன்னும் போக போக யோசிச்சு பாருங்களேன், இன்னும் அடுத்து ஒரு 10 ஆண்டுகள் கழித்து யோசிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஹாஸ்பிட்டல் தான் இருப்போம் அப்படிங்கிற மாதிரி நிலைமையை வந்து உருவாக்கிட்டாங்க. ஸோ இப்போ இதிலேருந்து நான் எப்படி வெளியில் வர்றது? ஒன்று, நான் ஆரோக்கியமான உணவை எடுத்துக்கணும். இல்லை எடுத்துக்கிட்ட உணவை நான் உள்ள சரி பண்ணணும். ஏதாவது ஒரு விஷயத்தை நான் பண்ணி ஆகணும். அப்போ நான் 3 விஷயத்தையுமே என்னால் வந்து மாற்ற முடியாது. தண்ணியை வந்து நான் இப்படி தான் குடிப்பேன், இப்படி தான் ஆர்கானிக்காக எடுப்பேன் அப்படின்னு எல்லாருமே நினச்சி எடுக்க முடியுமானா இன்றைக்கி கிடையவே கிடையாது. காற்று நான் சுத்தமாக தானே அது தனியாக வந்து நம்ம ஆக்சிஜன் போட்டு தனியாக வந்து இப்படி வச்சுட்டு தான் சுவாசிக்கணும். இல்லைங்க, இன்றைக்கி அதுக்கும் வந்து வந்துருச்சு. நல்லா ஆக்சிஜனை சுவாசிக்கணுமா, இவ்வளோ அமௌண்ட் கட்டினீங்கன்னா போய் ஒரு அரை மணி நேரம் சுவாசிட்டு வந்துடலாம். நல்லா தண்ணீர் குடிக்கணுமா, pH level 8 மேலே எடுத்தீங்க அப்படின்னா அரை லிட்டர் தண்ணி 80 ரூபா இன்றைக்கி வந்து மாலில் விற்றுட்ருக்கு. ஸோ தண்ணியை கடவுள் கொடுத்த அந்த தண்ணீரையே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி விற்றுட்ருக்காங்க. அந்த தண்ணீரையும் உயர்தரம்னு சொல்லி அது அரை லிட்டர் 80 ரூபா அப்படின்னா எப்படி எடுக்க முடியும் யோசிச்சு பாருங்க. இந்த மாதிரி ரொம்ப வந்து ரொம்ப ரொம்ப மோசமாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் உண்மையிலேயே இந்த முப்புங்கிற விஷயம் நமக்கு இன்னைக்கு கிடைச்சிருக்குதுன்னா அது யாருக்கெல்லாம் கையில் போகுதோ, யாருக்கெல்லாம் கிடைக்குதோ உண்மையிலேயே அவங்க பாக்கியசாலிகள் தான், அதிர்ஷ்டசாலிகள் தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா அந்த விஷயத்தில் நான் ரொம்ப உணர்ந்திருக்கேன், நான் கொடுத்து பார்த்துட்டேன், அவங்க அவ்வளோ சாட்டிஸ்ஃபைடாக எடுத்திருக்காங்க, ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு தான் நான் வந்து சொல்கிறேன், செல்களை ஆரோக்கியப்படுத்தணும், பலப்படுத்தணும், செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மையை மாற்றணும். இன்றைக்கி எந்த ஒரு விஷயமும் அதை செய்யறதில்லை. எந்த விஷயத்தை கொடுத்தாலும் அதுக்கு ஆல்டர்னேட் சொல்யூஷன் தான் இருக்குதே தவிர எந்த விஷயத்தையும் போய் நேரடியாக என்ன சோர்ஸ் ரூட் காஸ் என்னவோ அதை கண்டுபிடிச்சி அந்த இடத்துல வேலை செய்யறதுக்கான எந்த ஒரு டெக்னாலஜியும் இன்னைக்கு இல்லை. அப்போ இந்த முப்பு என்ன பண்ணுதுன்னா அந்த விஷயத்தை தான் பண்ணுது. செல்களை புதுப்பிக்கக்கூடிய தன்மை உடையது. இறந்த செல்களை ரிமூவ் பண்ணிட்டு புதுசாக அந்த இடத்துல செல்களை உருவாக்கக்கூடிய ஒரு அற்புதமான விஷயத்தை தான் வந்து முப்பு பண்ணுது. ரெண்டாவது, கெட்ட விஷயத்தை எடுத்துரும். அடுத்த செகண்ட் அந்த இடத்துல வந்து கெட்ட விஷயத்தை எடுத்துட்டு நல்ல விஷயத்தை பல மடங்கு பெருக்கக்கூடிய தன்மை அந்த முப்புக்கு உள்ளது, ஊடுருவி போகக்கூடியது. ஸோ இவ்வளோ விஷயம் வச்சுக்கிட்டு தான் சித்தர்கள் அன்னைக்கே என்ன கணிச்சிருக்காங்கன்னா, இந்த ஒரு விஷயம் போதும், உடம்புல இருக்கக்கூடிய அத்தனை வியாதிகளும், அதுக்கு என்ன பேர் வேணாலும் வச்சுக்கோங்க, அத்தனை வியாதிகளும் குணமாகும் அப்படிங்கிறத ஆணித்தனமா அன்னைக்கு எழுதிட்டு போயிருக்காங்க. ஒரு சின்ன விஷயத்தை நான் வந்து உங்களுக்கு ஷேர் பண்றேன். அதாவது என்னன்னா, காவி கட்டிக்கொள் அப்படின்னு சொல்லும் பொழுது நமக்கு என்ன தோணும்? காவி வேஷ்டி கட்டிக்கோங்க, காவி கட்டிக்கொள்னு அதான் நமக்கு தோணும். ஆனா அதுக்குள்ள இருக்கக்கூடிய மறைமுக பொருள் என்னன்னு கேட்டீங்கன்னா, காவி அப்படிங்கிறது முப்பு.
நீங்கள் அந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க, காவி கலரில் இருக்கும் அந்த முப்பு பவுடர், நைஸ் பவுடர். அந்த காவியை கட்டி, அப்போ முப்பை கட்டி முழுமையாக கட்டி கொள், உட்கொள்னு அர்த்தம். அப்போ அதாவது முப்புவை நீ கட்டி உட்கொண்டால் மரணத்தை வெல்லலாம் அப்படிங்கிறது தான் வந்து சித்தர்கள் புக்கில் இருக்கு. அந்த முப்புவை இன்னைக்கு யாரும் கட்டி முடிக்காத தருணத்தில் இன்னைக்கு நமக்கு அது கட்டி நமக்கு கையில் கிடைச்சிருக்குதுன்னா எவ்வளோ பெரிய விஷயம் யோசிச்சு பாருங்க. இது வந்து கேன்சர்லேருந்து எல்லா விதமான விஷயத்துக்குமே இதை நம்ம கொடுத்துருக்கோம். அருமையான ரிசல்ட்ஸ் வந்திருக்கு, க்யூர் ஆயிருக்கு. ஹெச்ஐவிக்கு இன்னைக்கு யாருமே எடுக்காத ரிசல்ட்ஸ், நெகட்டிவ்னு ஒரு ரிப்போர்ட் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. எது மூலியமாகவும் நாம் எடுத்திருக்கோம். ஏன்னா இப்போ இது அடுத்த வீடியோ ரொம்ப லென்த்தாக போகும். அடுத்த வீடியோஸில் ஒன்லி டெஸ்டிமோனியல்ஸ் மட்டும் தான் காமிக்க போகிறேன். இந்த முப்பை கொடுத்து என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நமக்கு ரிசல்ட்ஸ் கிடைச்சிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ நான் ஃபைனலாக என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, செல்களை நீங்கள் பலப்படுத்தி கொண்டால் நீங்கள் எடுத்துக்கொள்ளும் உணவு பல மடங்கு, அதோட சத்துக்களை பல மடங்கு பெருக்கி அந்த இடத்துக்கு கொண்டு போய் சேர்த்தும். அப்போ கெட்டதை அழிக்கும், நல்லதை பெருக்கி கொடுக்கும். ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா, இப்போ வந்து கிட்னி ப்ராப்ளம் அப்படின்னா கிட்னிக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் கொடுக்கலாம். ஒரு கல் இருந்துச்சுன்னா கூட என்ன சொல்கிறாங்க, வாழைத்தண்டு, வாழைப்பூ இதெல்லாம் சாப்பிட்டா வந்து கிட்னிக்கு நல்லது அப்படின்றாங்க. அப்போது இந்த முப்புவை எடுத்துக்கும் பொழுது, இது அந்த ஹனி க்ளோவை நீங்கள் எடுத்துட்டு டெய்லி எடுக்கும் பொழுது, நீங்கள் அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா வாழைப்பூ, வாழைத்தண்டு இதெல்லாம் எடுக்கும் பொழுது அதோட பல மடங்கு வீரியமாகி அதோட சத்துக்களை எடுத்துகிட்டு போய் அங்கே கொண்டு போய் சேர்த்தும். அப்போது குயிக்காக ரெக்கவரி ஆகும். அந்த கிட்னி ஃபெயிலியர் ஆனது கூட அதுக்கு உயிர் கொடுத்து கொஞ்சம் சீக்கிரமாக ரெக்கவரி ஆகிறதுக்கான விஷயங்களை அப்போ உங்களுக்கு நடக்கும். ஸோ இப்போ நாம் கொடுக்குற இந்த விஷயம் வந்து உணவு தான், இது மருந்து அல்ல அப்படிங்கிறத நான் ஆணித்தரமாக சொல்கிறேன். ஏன்னா இது வந்து உணவு. முப்பு அப்படிங்கிறது ஹனி க்ளோ கொடுக்குறோம், ஒரு ட்ராப்ஸ் கொடுக்குறோம், ஒரு வந்து ஸ்ப்ரே கொடுக்குறோம் அப்படின்னா இது வந்து உணவாகத்தான் கொடுக்குறோம். இந்த உணவு உயர்தரமான ஒரு இம்யூனிட்டி பவரை கொடுக்குது, உள்ளே போய் பல மடங்கு பெருக்கி கொடுக்குது உங்களுக்கு இம்யூனிட்டியை. ஸோ அப்போ எந்த நோய்களும் உங்களை தாக்காது. இப்போ கொரோனா வந்துச்சுன்னா அதெல்லாம் பயமே தேவையில்லை. இது நீங்கள் ஒரு கோர்ஸ் எடுத்திருந்தீங்கன்னா நீங்கள் தைரியமாக போய் 100 பேர் கொரோனா பேஷண்ட்ஸ் நடுவில் போய் உட்காரலாம். நீங்கள் அந்த அளவுக்கு வந்து ஒரு பலத்தை கொடுக்குது உங்களுக்கு செல்களுக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கையில் எடுத்திருக்கோம். நண்பர்களே, இதை வந்து புரிஞ்சுக்கோங்க. இது வந்து சாதாரண விஷயம் இல்லை. இந்த முப்பு செய்யக்கூடிய இன்னும் பல விஷயங்களை பற்றி நான் நிறைய வீடியோஸில் சொல்ல போகிறேன். இது வந்து நான் வந்து மருத்துவத்துக்காக யூஸ் பண்ணும் பொழுது என்ன நடக்குது அப்படிங்கிறது தான். இன்னும் இது வந்து அடுத்தடுத்த வீடியோஸ் வரும் பொழுது உண்மையிலே சொல்கிறேன், எக்ஸலண்ட்டான ரிசல்ட்ஸு. அதனால் தைரியமாக எடுங்க, நம்பிக்கையோடு எடுங்க, கண்டிப்பாக ஆரோக்கியமாக இருக்கலாம். மரணம் வரை இயற்கையாக மரணம் அடையும் வரை நாம் ஆரோக்கியமாக இருப்பதற்கு ஒரே வழி இந்த முப்பு மட்டுமே. இந்த முப்பு மூலிமா கொடுக்கக்கூடிய இந்த ரைட் வே குளோபல் மார்க்கெட்டிங் அப்படின்றது மூலிமா டாக்டர் சார் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதை வந்து ஒரு ப்ராப்பராக கொண்டு போய் ரீச் பண்ணணும், எல்லாருமே ஆரோக்கியமாக இருக்கணுன்றதுனால இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொண்டு போய் சேர்த்துறதுக்கு நிறைய வழிகளில் பாடுபட்டுருக்காரு. அந்த விஷயத்தை நாங்களும் கையில் எடுத்து நாங்கள் இந்த விஷயத்தை ஷேர் மட்டும் தான் பண்ணுறோம். யாரையும் வந்து இதை வந்து வாங்குங்க, கண்டிப்பாக வாங்க, அந்த மாதிரி எந்த ஒரு விஷயம் நோக்கமும் கிடையாது. ஏன்னா இந்த அற்புதமான விஷயத்தை சொல்கிறதுக்கே ஒரு பாக்கியம் வேணும். இதை எங்களால் சொல்லிட்டோம். இது யாருக்கு போய் ரீச் ஆகுமோ அவங்களுக்கு கண்டிப்பாக போய் ரீச் ஆகும். யார் எடுக்கணுன்றது இந்த முப்பு எங்கே போகணும்னு நினைக்குதோ அது கண்டிப்பாக போய் சேரும், அவங்கள குணப்படுத்தும், அவங்க ஆரோக்கியமாக இருப்பாங்கன்றதுல நம்பிக்கையோடு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.